என்னது, மேல அடிச்ச பெயிண்ட் எல்லாமே தோல் மாதிரி உறிஞ்சிட்டு வருதுன்னு பாக்குறீங்களா? உங்க வீட்டு building ல இருக்கக்கூடிய பழைய wooden doors, aluminium doors, steel விண்டோஸ்ல இருக்கக்கூடிய பழைய பெயிண்டிங் எல்லாம் எடுத்துட்டு நியூவா பெயிண்டிங் பண்ண போறீங்களா? அந்த பழைய பெயிண்டிங் எல்லாம் எடுக்கிறதுக்கு இன்னும் emery sheet, steel brush, scrubbing machine வச்சு தேய்ச்சி அந்த சர்ஃபேஸ் ஃபுல்லா டேமேஜ் பண்ணிட்டு இருக்கீங்களா? அவ்வளோ கஷ்டம்லாம் பட வேண்டாங்க. அந்த பழைய பெயிண்டிங் எல்லாமே வித்தின் செகண்ட்ல ரொம்ப ஈஸியா பேப்பர் மாதிரி எடுக்கக்கூடிய சிறப்பான ப்ராடக்ட் தான் நம்ம building doctor paint remover. இந்த ப்ராடக்ட்டை யூஸ் பண்றதுனால உங்க நேரமும் லேபருக்காக நீங்க செலவு பண்ற சார்ஜும் பெரிய அளவுக்கு மிச்சமாகும். அது மட்டும் இல்லாம இதை நீங்க யூஸ் பண்றதுனால அந்த சர்ஃபேஸ் எந்த வகையிலுமே டேமேஜ் இல்லாம இருக்கும். இதை எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னா, பெயிண்டட் சர்ஃபேஸ்ல டைரக்டாவோ இல்ல பிரஷ் வச்சோ அப்ளை பண்ணி அடுத்த ஒரு five to ten minutes wait பண்ணாலே போதும். அந்த பழைய பெயிண்ட் எல்லாமே ஒரு லேயர் மாதிரி உறிஞ்சு வரதை உங்களால பார்க்க முடியும். இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு வேணும் அப்படின்னா டிஸ்பிளேல உள்ள நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. இது மாதிரி building ரிலேட்டட் ஃபேக்ட்ஸ் தெரிஞ்சுக்க building doctor பேஜை ஃபாலோ பண்ணுங்க.